வெறும் அஞ்சு ரூபாய்க்கு மொபைல் கேசஸ் கொடுத்தா யார் வாங்காம இருப்பா? அதுவும் ஹண்ட்ரட் பிளஸ் கலெக்ஷன் இருக்கு.
மெயினா டெம்பர் கிளாஸ் எல்லாமே ஃபிஃப்டீன் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
யாரோட ஹெல்ப்பும் நம்மளுக்கு வேணாம். ஏன்னா மொபைல் ஸ்டாண்ட் எல்லாமே ஃபோர் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. டென் பிளஸ் மாடல்ஸ் இருக்கு. நம்மளே நம்மள போட்டோஸோ வீடியோஸோ எடுத்துக்கலாம்.
லைஃப்ல
லைஃப்ல ரொம்ப முக்கியம் டைம் தான். அந்த டைம் காட்டுற ஸ்மார்ட் வாட்சஸ் எல்லாமே டூ எயிட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Thirty plus models இருக்கு.
Bluetooth
neck band எல்லாம் நைன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Fifty plus collections AirPods one one nine ருபீஸ்க்கும் sixty plus கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க.
இருக்கு. மொபைல்
கேபிள்ஸ் எல்லாம் நைன்டீன் ருபீஸ்க்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபார்ட்டி பிளஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
வெளி
வெளியே போகும்போது சார்ஜ் இல்லையேன்னு ஃபீல் பண்ணவே வேணாம். ஏன்னா பவர் பேங்க் எல்லாமே த்ரீ நைன்டி நைன் ருபீஸ்க்கு, அதுவும் டென் பிளஸ் கலெக்ஷன்ஸோட இருக்கு.
வெறும்
நூத்தி முப்பத்தொன்பது ரூபாய்க்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர் கொடுப்பாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதாங்க உண்மை. அது மட்டும் இல்ல, இதுல ஃபார்ட்டி பிளஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
அது
வீடியோல சொல்ல முடியாத அளவுக்கு எக்கச்சக்கமான யூனிக் கேட்ஜெட்ஸ் எல்லாம் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
த்ரீ இன் ஒன்
கேபிள் இருக்கு. கேபிள் ப்ரொடக்ஷன் வெறும் ஃபோர் ருபீஸ்ல இருந்தும் ஸ்டார்ட் ஆகுது.
இது.
எல்லாமே செவன்த் ஸ்ட்ரீட் மொபைல்ஸ் ஹோல்சேல் யூனிட்ல தான் கிடைக்குது, கோயம்புத்தூர். அண்ட் கீழே மொபைல் சர்வீஸ் சென்டரும் வச்சிருக்காங்க. டென் தௌசண்ட் மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஹண்ட்ரட் மொபைல் பவுச்சஸ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஹோல்சேல் டிரான்ஸ்போர்ட் புக்கிங்கும் இருக்கு. வாட்ஸ்அப் கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.